அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களின் சமயோகித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாக பயனுள்ள பலன்கள் சாத்தியமாகும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்கள் செயல்திறன் அசர வைக்கும். உங்கள் முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. குடும்ப பிரச்சனைகளை கலந்தோசித்து நல்ல முறையில தீர்வு காணக்கூடிய நாள். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. பூர்வீக சொத்து மூலம் பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நேர்மறை எண்ணம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று அவநம்பிக்கை, அமைதியின்மை காணப்படும். உங்க செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். அதிக பணிகள் காணக்கூடிய நாளாக சொல்லப்படுது. பணியில் உங்களுடைய சிறப்புகள் அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். தவறுகள் செய்ய வாய்ப்பிற்கு. புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல சகஜமாக நடந்து கொண்டு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி வளர்ச்சி இன்று ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் இருக்கு. செலவுகள் அதிகமாக காணப்படும். தைரியம் இன்பு காரணமாக இன்று உங்களுக்கு அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் காணக்கூடிய நாள். செயல்களை முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. சில பணிகளை நிலுவையில் இருக்கும். இன்றைய சவால்களை சந்திக்க சமநிலை போக்கு தேவை. குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். நீங்கள் வருத்தமான மனநிலையில் இருப்பீங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடுகள் எழும். இதனால் முரண்பாடு எழும். இருவரும் பரஸ்பரம் பேசிக்கொள்வதன் மூலம் தீர்வு காணலாம். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். சேமிப்பு உயர்ப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க தாயாருக்கு சிறிய உடல்நல கோளாறுகள் காணப்படும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இனிமையான நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று உங்களுடைய செயல்களை எளிதாக முடிப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் புதிய அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. உங்கள் செயல்திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய பணிகளை சிறந்த தரத்துடன் முடித்து தருவீங்க. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க.
இதன் மூலம் நல்ல புரிந்துணர்வை தக்க வைத்து கொள்ள முடியும். பண வரவு சிறப்பாக இருக்கு. உங்கள் வங்கியிருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடு செய்யலாம். இது லாபகரமாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக இருக்காது. பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இன்று எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். கவனம் மற்றும் சிறப்பான திட்டம் நல்ல பலன்களை தரும். உங்க துணையிடத்துல விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இது நிலையான உறவிற்கு நல்லதல்ல. எந்த விஷயத்தையும் லேசாக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. கணிசமான தொகை சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவு. தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்று நல்ல நாளான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு கடினமாக உழைக்க வேண்டும். அதிர்ஷ்டம் காணப்படாது. சக பணியாளர்களின் வளர்ச்சி காரணமாக நீங்கள் பாதுகாப்பற்ற தன்மையை உணர்வீங்க. அவர்களின் பணியில முன்னிலையில் நீங்கள் இருப்பீங்க. இது உங்களுக்கு கவலை உண்டாக்கும். உங்க துணையிடத்துல பேசும்போது வன்மையாக நடந்து கொள்வீங்க. பதட்டம் இல்லாமல் நல்லுறவை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலையில ஏற்ற இறக்கம் காணப்படாது. பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். உயர் அழுத்த வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, சகஜமான நகைச்சுவை போக்கு மேற்கொண்டால் நன்மை ஏற்படும். பிரச்சனைகளை சமாளிக்கையிலும் பிரார்த்தனையில ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். முறையாக திட்டமிட்டால் பணிகளை சிறப்பாக ஆற்றலாம். இதன் மூலம் வெற்றி காணலாம். உங்க துணையிடத்துல பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட கவனமற்ற வார்த்தைகளை நீங்க பேச வாய்ப்பு இருக்கு. இது உறவின் மகிழ்ச்சியை கெடுக்கும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சாதகமான நாள். குறைந்த முயற்சிகள்ல அதிக வெற்றி பெறுவீங்க. இன்று அவநம்பிக்கை உணர்வு காணக்கூடிய நாளாக இருக்கு. இன்று முக்கியமான சந்திப்புகளை கலந்து கொள்வதில் மும்பரமாக இருப்பீங்க. உங்களின் கருத்துக்களை தெளிவாக எடுத்து செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சக பணியாளர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இது உங்களை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இருவரிடமும் மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஸ்திரமான ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். தேக ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் காணக்கூடிய நாள். புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. புதிய முயற்சிகள் இன்று லாபகரமாக இருக்கு. பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதன் மூலம் உங்கள் இருவரின் அன்பு புரிந்து கூடிய நாளாக சொல்லப்படுது. போதிய அளவு நிதி நிலைமை காணப்படும். பண தேவைகள் இன்று பூர்த்தியடைய இது உதவும். இன்று அதிக அளவுல பணம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் தர வாய்ப்பு உள்ளது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பரபரப்பான பணி சூழல் காணப்படும். ஓய்வெடுக்கும் நேரம் காணாது. இன்று திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க தவறுவீங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. இன்று உங்கள் வங்கியில் கணிசமான தொகையை பராமரிக்க இயலாது. செலவுகள் காரணமாக கையிருக்கும் பணம் கரையக்கூடிய நாளாக சொல்லப்படுது. அமைதியின்றி காணப்படுவீங்க. இதனால் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்காது. சில சமயங்கள்ல நீங்கள் பொறுமையின்றி காணப்படுவீங்க. நீங்கள் தைரியம் இழக்கும் வகையில கடினமான சூழ்நிலைகள் காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளதால் திட்டமிட்டு மிகுந்த கவனத்துடன் செயலாற்ற வேண்டும். அற்ப விஷயங்களை கூட நீங்க பெரிதாக்குவீங்க. இது உங்கள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நாள். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியிட சூழல் சாதகமாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை காரணமாக நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீங்க. உங்களிடம் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வை ஏற்பட உதவும். பண வரவு சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.